அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த புத்தாண்டில் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறிவுறுத்தலை அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலை மனதில் இருத்தி கொண்டால் இந்த வருடத்தை மிக எளிமையாக அண்டு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாட்டி தேவையற்ற குழப்பம், அறியாமையில் சிக்கல், பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு தெளிவுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ என்னுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப பலர் வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. பலர்னு சொல்கிறத விட சிலர்னு சொல்லலாம். பலர் நல்லா தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சிலரும் அவங்களுக்கு அந்த இது நடக்கலை அப்படிங்கிறதால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது என்ன தனுசுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ரேங்க் போட்டீங்க, இப்போ செகண்ட் ரேங்க் போடுறீங்க அப்படின்னு அந்த இன்னும் மாறி மாறி போடுறீங்க, you are the liar அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள நான் மதிக்கிறேன். ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அன்போடு வர்றவங்களுக்கு இது என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னு சரியான புரிதல் இல்லைங்கிறதால தான் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு அப்புறம் அறிவுறுத்தலை கொடுத்தாக்கா அதை முறையாக இந்த ஆண்டு முழுவதும் சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்க உரை. இப்போ முதல்ல அந்த இதை யோசிக்கணும். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? சனியின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம், குருவின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னா அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு அது எப்படி வேலை பார்க்கும், நார்மல் இதில் இயற்கையான அவருடைய சுபாவம் என்ன, என்ன பாவக ரீதியாக உங்களுக்கு வேலை பார்க்க போகிறார், அதை செய்வாருங்கிறதுக்காக தான் நான் அதை ஒண்டி தான் மையப்படுத்தி சொல்லுவேன். அதற்கு தான் நான் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தனுசுக்கு சூப்பராக இருக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப, அதனால அவங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க். அது மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்கும் அப்படி கொடுத்துருப்பேன் ஃபஸ்ட் ரேங்க்னு. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து அந்த ரேங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அந்த புத்தாண்டு போடுறப்ப புத்தாண்டுங்கிறப்ப அனைத்து கோள்களையும் பார்த்து சொல்லணும். குறிப்பாக இந்த நாலு கோள்களை மையப்படுத்தி தான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு பலன்கள் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நாட்கள் அதிக மாதங்கள் கடக்கக்கூடிய ஒரு அந்த நாலு கோள்களை மட்டும் மையப்படுத்திட்டு, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான். மற்ற கோள்கள்லாம் மா வெரி ஷார்ட் பீரியடில் இதாகும். சூரியன் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சந்திரன் ரெண்டே கால் நாள்லேயே ஒரு ராசியை கடந்துட்டுருப்பார். புதன், இதெல்லாம் ஃபாஸ்டான கோள்கள், இரண்டு மாதம் மூன்று மாதம் அப்படி தான் இருக்கும். வருட கணக்கில் அப்படிங்கிறப்ப குரு பகவான், அடுத்து ராகு கேது ஒன்றரை வருடம், அதற்கு அடுத்தது சனி பகவான் இரண்டரை வருடம். ஸோ இதை மையப்படுத்தி இந்த நான்கு கோள்களும் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளான பலன்களை கொடுக்க போதா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தீர்மானித்து அதற்கேற்றபடி தான் ரேங்க்கு, அதற்கேற்றபடி தான் இந்த அறிவுறுத்தலும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தனித்து தனித்து பார்த்துக்கணும் அதோட இம்பேக்டை. ஓவரால் இது எப்படி இருக்குங்கிறத இந்த வருட பலன்களில் புத்தாண்டு பலன்கள்லையும் இந்த அறிவுறுத்தல்கள் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இப்போது தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சியும் உழைப்பும் போட்டி போடும் ஆண்டு. மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், முயற்சியும் உழைப்பும் போட்டி போடும் ஆண்டு. இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், ஓவராக ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆண்டு. நீங்கள் உங்கள் உழைப்பை போடணும், ப வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இதை வந்து Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த அறிவுறுத்தலை அடிக்கடி நீங்கள் போ வீட்டில் புழக்கம் புழக்கம் அதிகமாக உள்ள இடத்துல எழுதி ஒட்டிடணும். நீங்கள் அடிக்கடி அதை பார்க்கணும். பார்த்துட்டு சும்மா இல்லாமல் பிஸியாக உங்களை வச்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் ஆக்ஷனில் இறங்கிடணும். சும்மா யோசிச்சுக்கிட்டு, ஏன்னா நீங்கள் அறிவாளிகள். குரு பகவான்கிறது அறிவுக்குரிய கோள். பயங்கர அறிவு, பயங்கர அதுக்கான இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிவிட்டு பெரிய யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த வேலை வேண்டாம். பல பலர்கிட்ட கேட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டெல்லாம் நிற்பீங்க. ஒரு ஆலோசனை கொடுக்கறது, இப்படி இருந்தால் அப்படி அப்படின்லாம் கேட்டுட்ருப்பீங்க. அந்த வேலை வேண்டாம். உடனே களத்தில் இறங்கணும். ஒரு வாய்ப்பு வருது, அதை உடனே பயன்படுத்தணும். அது பலவிதமான முயற்சிகளையும் உழைப்பையும் எல்லா வகையிலையும் நீங்கள் வந்து போட்டுட்ருக்கணும், பிஸியாக இருக்கணும். ஏன்னா இது சனி பகவானுடைய ஆண்டுன்னு சொல்லியிருக்கேன். அண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் சொல்கிறப்பையும் மச்சமுள்ள ராசிகளில் நீங்கள் வரீங்க. ஏன் அப்படின்னா அது செகண்ட் ரேங்க் கொடுத்துருப்பேன். சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் தான் நற்பலன்கள் அனுபவிக்க போகிற ராசியில் வரீங்க.
எதனால் அப்படி சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அது ஒரு மேஜர் கோளில் ஒரு இது வரார். இப்போ புத்தாண்டு பலன்கள் சொல்கிறப்பே இந்த நாலு கோள்களை மையப்படுத்தி தான் சொல்லுவேன். அதில் ஒரு கோள் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அண்டு வித்தைக்குரியவன், அவன் போய் ஆறாம் இடத்துல மறையிறது இந்த சகட குருவாக ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி வரும். எப்போன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போவார். ஐந்தாம் இடத்திலிருந்து பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள் நன்மைகளை செய்து கொண்டிருந்தவர், அதாவது மே மாதம் ஆரம்பத்திலேயே அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறது ஏற்ற இறக்கங்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கும். ஆறாம் இடம் போகிறப்ப அப்படியே சோம்பல், பார்த்துக்கலாங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி லெதார்ஜிக்காக விடுவீங்க. ஏதாவது ஒரு சோர்வு வந்தால் அப்படியே உட்காருவீங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு இந்த அறிவுறுத்தலை கொடுத்துருக்கேன். என்னென்ன வாய்ப்புகள் வருதோ அத்தனையும் முயற்சி பண்ணிடணும். அவன் மேலே பாரத்தை போட்டு Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல இந்த ஜெப தியானத்தை மேற்கொண்டீங்கன்னாக்கா அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். அந்த சமநிலையில் நீங்கள் பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு சோர்வு இல்லாமல் நீங்கள் வேலை பார்க்க முடியும். இது சிக்ஸ்டி பர்சன்ட் நன்மைகள், சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறதால உங்கள் உழைப்பை போட்டுக்கணும். நல்ல தசாபுத்தி நடந்திருந்தா நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜாதகர்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட்ங்கிறது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட்டை தாண்டி நன்மைகள் கொடுக்குற மாதிரி வரும். இப்போ கெட்ட தசாபுத்தி நடக்குது அப்படின்னாக்கா இவ இப்போ நீங்கள் முயற்சி பண்ணாமல் பயந்துக்கிட்டு ஏற்கனவே அடி வாங்கியிருக்கோம் அப்படி இப்படின்னு குழம்பிக்கிட்டு அப்படியே பெண்டிங் போடுவீங்க. அது பண்ணக்கூடாது. இந்த ஆண்டு முயற்சியும் உழைப்பும் போட்டி போடும் ஆண்டுன்னு அதுக்காக தான் அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன். எல்லா விதமான முயற்சிகளையும் பண்ணணும் அண்டு உழைக்கணும். பிஸியாக உங்களை வச்சுக்கணும். சற்று கூட ரொம்ப உங்களை அறியாமல் சோர்வு வர்றப்ப ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுப்பார். அண்டு அந்த மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப எல்லா முயற்சிகளையும் அது போயிட்டு பெருசாக ஆராய்ச்சிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் அறிவாளின்னு இருக்க யோசிச்சுட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி யோசிச்சுக்கிட்டு பல இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிட்டு இரு செய்வோம் அப்படி இப்படின்னு பொறுமையாக செய்யாமல் களத்தில் இறங்கி விளையாடுங்க. சனி பகவான் போல் இறங்கிடணும். அவரெல்லாம் யோசிக்க மாட்டார், சொல்கிறத அப்படியே செஞ்சிட்ருப்பார், ஒரு வேலைக்காரர் போல். அப்படி நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப இந்த சனி பகவான் அபரிமிதமான வெற்றிகளை, லாபங்களை, உங்கள் ஆசைகளை நிறைவேறுற மாதிரி பண்ணி விடுவார். அது ஒரு அது உங்களுக்கு பயங்கர நல்ல அந்த கான்ஃபிடென்ட்டை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அண்டு சனி பகவான் தான் முழுமையாக இந்த வருடம் முழுவதுமாக உங்களுக்கு நன்மையை செய்கிறார். அதுவும் உழைக்கும் ஆண்டாக வர்றதால உழைப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா யோசிச்சுட்டே அப்படியே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
அண்டு ராகு அண்டு கேது எடுத்துட்டால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த நன்மைகள். அது உழைத்தாதான் பெரிய ஆளாக முடியும்னு இந்த ராகு கேது பயிற்சி அப்பயும் சொல்லியிருப்பேன். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் வித்தை திறமையை காட்டணும், முழு முழு மூச்சா முழு உத்வேகத்தோடு உங்கள் திறமையை காட்டணும். ஆனால் ஒரு சோர்வு வரும். லக்னாதிபதி ஆறாம் இடத்துல மறையிறது, நாலில் வந்து ராகுவும் உட்கார்ந்துருக்கிறது, சனி பகவான் போல் கொஞ்சம் உடம்பு என்னமோ போல் இருக்குது, டல்லாக இருக்குது, பார்த்துக்குவோம் செய்வோம் அப்படின்னு. ஏன்னா ராகுவும் சனி பகவான் போல் வேலை பார்க்குறவர். அப்படி ஒரு சோம்பேறித்தனத்தெல்லாம் விழ பண்ணிங்கன்னா வம்பா போயிடும். நூதனமான வரை வகையில் வித்தியாசமாக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி உங்கள் வித்தை திறமையை காட்டுறப்ப இந்த ராகுவும் நல்ல நல்ல பலன்களை உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும் வகையில் கொடுப்பார். ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் மிக சிறப்பான பலன்களை செய்வார்கள். சனி பகவான் அப்படி ஒரு மிக சிறப்பான பலன்களை செய்வார் உங்களுக்கு. அண்டு நாலு பத்து ஒன்று நாலு ஏழு பத்து, அதாவது கேந்திரங்களில் இருக்கிற பாவிகள் ஆக்ஷனில் இறக்கி விடுவார், சும்மா உட்கார விடாது. அது அந்த வகையில் இந்த ராகு கேது உங்களுக்கு ஆக்ஷனில் இறங்கி வேலை செய்ய உதவுவார். அதனால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு. பட் நாலில் இருக்கிறப்ப இந்த உடல் சோர்வு வரும். அது ராகு கேதுன்னு அந்த நிழல் கோள்கள் எந்த வீட்டில் அமருதோ அந்த வீட்டின் அதிபதி போல வேலை செய்ய வைப்பார், அது மாதிரி வேலை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு குரு வீட்டில் அமையிறதால அது குருவும் ஆறாம் இடத்ததிபதியாக போகிறதால ரொம்ப யோசிச்சுட்டெல்லாம் இருக்கக்கூடாது. உங்கள் வித்தை திறமை அதை யோசிச்சுட்டு நம்மளால் முடியுமா, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு பல யோசனைகள்லாம் வேணாம். இறங்கி வேலை செய்யுங்க. பத்தில் உள்ள கேதுவும் நினச்சதை நினச்சபடி முடிக்கிற மாதிரி செய்யக்கூடிய வகையில், ஏன்னா அவர் வந்து நிழல் செவ்வாய்ம்பர், உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதியாக செவ்வாய் வரார். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் ஏற்படக்கூடிய வகையில் பெரிய அளவு நன்மைகள் கொடுப்பார். இருந்தாலும் ராகு கேதியை ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றிருக்கேன், நன்மைகள் தீமைகள் ரெண்டும் கலந்து செய்யும் அப்படின்ட்டுருக்கேன். ஏன்னா கேது பத்தில் இருக்கிறப்ப பல ஆராய்ச்சியை கொடுப்பார். இப்படி செய்வோமா, இப்படி செஞ்சால் அது மாதிரி ஆயிடுச்சுன்னா, மரியாதை போயிடுச்சுன்னா, இப்படிலாம் வீக்காக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி ஆறில் போய் மறையிறது ஒரு விரக்தி, ஒரு அன்னீசினஸ், ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒரு சின்ன தோல்வி, ஒரு மரியாதை குறைவு, மற்றவங்க சற்று அலட்சியப்படுத்தினாலே சோர்வை ஏற்படுத்தும். அதனால் ராகு கேது ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மைகள் ரெண்டு பேருமே. சனி பகவான் முழுமையாக நன்மையை செய்கிறார். ஆக மூணு கோள்கள் நன்மையை செய்ய ரெடியாக இருக்காங்க. ராகு மட்டும், சாரி குரு பகவான் மட்டும் ஆறில் மறையிறதால கொஞ்சம் வீக்காக இருக்கார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றதால. அதனால தான் உங்களை ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து செகண்ட் ரேங்க்குக்கு இழுத்துருக்கேன்.
தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் கண்டிப்பாக உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி செய்வார், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஒன்று அஞ்சு இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த ஆறாம் இடம் போகிறது தான் அந்த ஒரு நெகட்டிவை கொடுக்கும். அப்போ ஆறாம் இடத்துக்கு போகிறப்ப இந்த ஏற்ற இறக்கங்களை பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு தொடர் முயற்சியை பண்ணணும், உழைப்பு கொடுக்கணும். கொடுத்துட்டீங்க அந்த ஒரு எட்டு மாதங்கள், கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் யோக பலன்களையும் எட்டு மாதங்கள் கிட்டத்தட்ட டூ தேர்டு கெட்ட பலன்களை வீக்கான உங்கள் மனநிலையை பாதிக்கிற மாதிரி உங்கள் வித்தை திறமையை சரியாக முறையாக காட்ட முடியாதபடி போட்டி பொறாமையான சூழல்கள், உடல்நலக்கேடு, சுகக்கேடு இதெல்லாம் கொடுக்குற மாதிரி அவர் இருந்தாலும் நான் விடாமல் உழைப்பேன், அவன் மேலே பாரத்தை போட்டு அப்படின்னு நீங்கள் உழைக்கும்போது அதை ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோங்கிறத நைன்ட்டி பர்சன்ட்டாக கூட அடைய முடியுங்க. நீங்கள் உங்களை பிஸியாக வச்சிட்டிங்கன்னா இந்த ஆறில் இருக்கிற ராகு என்ன சகட குருவாக ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும். ரோலர் கோஸ்டர் மாதிரி திடீர்னு ப ஒரு உற்சாகமாக வெற்றிகள் வரும், பந்தா விடுவீங்க. சின்ன ஒரு தோல்வி, மரியாதை குறைவு, பிரச்சனை வரப்போ அப்படியே சோர்ந்து போவீங்க, இப்படிலாம் இருக்கும். சோரக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி அறிவுறுத்தலை கொடுத்துருக்கேன், முயற்சியும் உழைப்பும் போட்டி போடும் ஆண்டுன்னு. அண்டு இந்த குறுகிய கால கோள்கள் அப்பப்போ வேலைகளை பார்க்குறது பெருசாக நம்ம எடுக்கக்கூடாது, மையமாக எடுத்துக்கிறது இந்த நாலு தான். அடுத்து தசாபுத்தி. உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல தசாபுத்தி இருந்திருந்தால் நீங்கள் நல்லா பிஸியாக உங்களை வேலை பார்ப்பீங்க, அதையும் இதையும் ஒரு உற்சாகமாக, ஏன்னா நிறைய நன்மைகளை பார்த்துருப்பீங்க, பிரச்சனை இருக்காது. இதே தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இப்போ நல்ல அன்ஃபேவரபுளாக அந்த அளவுக்கு ஒத்து வராத கோள்கள் தசையை நடத்துது. இல்லாட்டி ஒத்து வராத நட்சத்திரத்தில் உங்களுக்கு பாதகாதிபதி நட்சத்திரம் ஆறு எட்டு பன்னெண்டு குடையவன் நட்சத்திரத்தில் அந்த சாரத்தில் அந்த உங்களுடைய தசாநாதன் இப்போ திசையை நடத்தக்கூடியவன் புத்தியை நடத்தக்கூடியவன் பயணிச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, முன்பு அந்த நீங்கள் பிறக்கும் தருவாயில் அந்த தசாபுத்தி சரியில்லைங்கிறவங்க நிச்சயம் சோர்வு வரும், அப்படியே கொஞ்சம் உழைக்க மறுப்பீங்க, உடம்பு சரியில்லை, முடியல, அப்படி இப்படிலாம் வரும். நீங்கள் பாட்டுக்கு உழைக்க வேண்டியதான், ரொம்ப முடியல அப்படின்னா ஒண்டி தான் படுக்கணும். லைட்டாக சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, ஒரு ஹீட்டாக இருக்குது, அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு காரணங்களை சொல்லிவிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்லாம் பண்ணக்கூடாது. உங்களை பிஸியாக வச்சுக்கிறப்ப தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் எடுப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உழைப்பு போட்டிங்கன்னாக்கா அவன் அருளால் நைன்ட்டி பர்சன்டே நீங்கள் எடுக்க முடியும். கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். அதனால தான் மச்சம் உள்ள ராசிகளில் மற்றவங்க பார்த்து கண்டிப்பாக உங்களை பார்த்து வியப்பாங்க, பரவாயில்லடா இவன் கீழே விழுந்தான், அந்த அளவுக்கு எந்திரிக்க மாட்டான், சிக்கலாயிடுச்சு அப்படின்னு நினச்சோம், மீண்டும் சக்ஸஸ் பண்ணிட்டானு பெரிய அளவு அப்படின்னு மற்றவங்க சொல்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு அருளட்டும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.